வணக்கம். வரும் செப்டம்பர் 27ஆம் தேதி நாமக்கல் மதுரை வீரன் கோவில் அருகில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் உரையாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். சேலம் நாமக்கல்லில் விஜய் பிரச்சாரம் செய்வார் என்று திட்டமிட்ட நிலையில் சேலத்திற்கு பதிலாக கரூரில் விஜய் பிரச்சாரம் செய்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே கரூரில் பார்த்தோமானால் வரும் 27ஆம் தேதி பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரம் செய்யப்பட்டிருந்த நிலையில் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்வதை முன்னிட்டு அவர் தன்னுடைய பிரச்சார தேதியை அடுத்த நாளான ஞாயிற்றுக்கிழமை மாற்றியிருக்கிறார். இந்த நிலையில் கரூரில் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். நாமக்கல்லில் உள்ள மதுரை வீரன் கோவில் அருகில் விஜய் உரையாற்ற திட்டமிட்டிருக்கிறார். அதே போன்று கரூரிலும் பிரச்சாரம் செய்வதற்கு தற்பொழுது காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் அந்த அனுமதியானது கோரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு சேலத்திலிருந்து தனி விமானம் மூலம் சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளும் அதே போன்று அங்கு இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களும் மேற்கொண்டு வருகிறார்கள். தற்பொழுது அவர்கள் காவல்துறை அனுமதி கேட்டிருக்கிறார்கள். 20 முதல் 25 நிபந்தனைகளுடன் இந்த அனுமதியானது வழங்கப்படும் என தெரிய வருகிறது. அதே போன்று கோவில், மசூதி உள்ளிட்ட இடங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் செய்யக்கூடாது. கடந்த முறை பார்த்தோமெனால் நாகப்பட்டினத்தில் கோவில் அந்த பிரகாரம் மேலே பார்த்தோமெனால் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் ஏறியது பிரச்சனையானது. அதே போன்ற சம்பவம் இந்த முறை கரூரில் நடக்கக்கூடாது என்று கரூர் மாவட்ட கண்காணிப்பாளர் கடுமையான உத்தரவுகள் பிறப்பித்திருக்கிறார். இந்த நிபந்தனைகளுடன் இந்த அனுமதியானது அளிக்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது.